ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாளில் சிவபெருமானை துதித்து போற்றுகின்ற 12 திருமுறைகளில் ஒன்றானதும் சிவபெருமானே மிகவும் வியந்து விரும்புவதுமான திருவாசகத்திலிருந்து ஒரு பாடலை உங்களுடன் விளக்கலாம் என்று எண்ணியிருக்கிறேன். இந்த பாடல் திருவாசகத்தில் உள்ள பகுதிகளில் 37வது பகுதியான பிடித்த பத்துன்னு ஒன்று இருக்குது. இதில் இந்த பிடித்த பத்துன்னா, பிடித்தன்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. நம்ம லைக் பண்ணுறதுன்னு ஒன்று, இன்னொன்றுனா பிடிச்சி நம்ம கேட்ச் பிடிச்சிக்கிறதுன்னு ஒன்று, ஹோல்டு பண்ணுறதுன்னு ஒன்று. இதில் சொல்கிறது வந்து அவர் மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானுடைய திருவடிகளை இறுக பற்றி கொண்டது. அந்த பிடித்தங்கிறது பற்றுதல். இந்த பற்றுதலை பற்றி சொல்கிறார். இந்த உள்ள 10 பாடல்களுமே சிவபெருமானுடைய திருவடிகளை அவர் எப்படி இறுக பற்றி கொண்டார் அப்படிங்கிறத வந்து அதை வந்து சிக்கன பிடித்தேன் அப்படின்னு சொல்வார். சிக்கன பிடித்தேன்னா கொஞ்சம் கூட இப்போ ரெண்டு பேர் கட்டி பிடிக்கிறாங்கன்னு வச்சுங்க, இடைவெளியே இல்லாமல் ஒரு காற்று கூட புக முடியாமல் இருக்க பிடிக்கிறதுங்க, அதுதான் சிக்கன பிடித்தல். அந்த மாதிரி சிவபெருமானுடைய திருவடிகளை நான் வந்து இறுகமாக விடாது பற்றி கொண்டு விட்டேன். அப்படி நான் பற்றி கொண்ட நிலையில் இந்த என்னுடைய பிடியிலிருந்து நீ எப்படி தப்பித்து எங்கு நீ வேறு எங்கே செல்ல முடியும், என்னை விட்டு எங்கே செல்ல முடியும் அப்படின்னு ஒரு உரிமையோடு கேட்குறார். ஏன்னா மாணிக்கவாசக பெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், அந்த சன்மார்க்க நெறியிலேயே குரு சிஷ்ய பரம்பரை மாதிரி அந்த சிவபெருமானுடைய கலந்தவர். சிவபெருமானுக்கு பிடித்தவர்கள் அந்த 4 பேரில் சுந்தரர் வந்து நண்பராக பிடிக்கும், திருஞான சம்பந்தர் வந்து குழந்தையாக பிடிக்கும், திருநாவுக்கரசரை வந்து ஒரு தாசராக பிடிக்கும், இவரை வந்து ஒரு சிஷ்யராக பிடிக்கும், மாணிக்கவாசகரை சிஷ்யராக பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு குரு பரம்பரை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததுனால, அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வந்து அவரே ஒரு செய்தி சொல்வார்கள், சிவபெருமானுக்கு திருவாசகம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்திலேருந்து இந்த பிடித்த பத்தில் அப்படிங்கிற இந்த ஒரு பாடலை இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாட்டு இந்த 37வது பகுதி பிடித்த பத்தில் 3வது பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அருளிய செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வதினியே அப்படிங்கிறார். இப்போ இந்த இந்த இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேங்கிறார். இம்மை அப்படிங்கிறது இப்போ இந்த பிறவி, இந்த பிறவியும் எங்கள் இம்மைன்னா இந்த உலகத்தில், இந்த பூ உலகத்திலே நான் இங்கே பிறந்து உனக்கு ஒரு அடிமையாக நான் இருக்கிறேன், அதான் இம்மை அப்படிங்கிறாரு. ஏன்னா ஜீவாத்மாக்களுக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பிறவிகள் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜீவாத்மாவும் ஒவ்வொரு முறையும் பிறக்கும்போது ஒவ்வொரு விதமாக பிறக்குது. அதை வந்து அதிகம் மாணிக்க சிவபெருமான சொல்லியிருப்பார், சிவபுராணத்தை சொல்லியிருப்பார். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவார். அத்தனை அத்தனை பிறவிகள் இருக்குது. அதில் இந்த மனித பிறவி, இந்த பிறவிலேயே நான் மனிதனாக பிறந்து இங்கே இந்த இகத்திலே பிறந்தேன். இகம் பரம் இருக்கு இல்லையா, பரலோகம்ங்கிறது மேலுலகம், இகம்ங்கிறது இந்த உலகத்தில் நான் பிறந்திருக்கிறேன். இங்கே இந்த பிறவிலே உன்னை சிக்கன பிடித்தேன், உன்னை விடாது பிடித்து கொண்டேன், நீ எங்கே எழுந்தருள்வரியேங்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிக்கனை பிடித்தேங்கிறது வந்து ஒரு செக்யூரிட்டி. ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுங்க, ஒரு சின்ன குழந்தை, அந்த தாயோட காலை கட்டி பிடிச்சிக்கிச்சுன்னா அது கண்ணை மூடிக்கும். கண்ணை மூடிக்கிட்டு இருந்தால் அது எதை பற்றியுமே கவலைப்படாது. ஏன்னா everything will be taken care of by the mother. அம்மா வந்து எல்லாம் பார்த்துப்பாங்கன்னு இந்த குழந்தைக்கு தெரியும். இந்த தாயோட வந்து இறுகிய படிச்சுக்கிட்டிங்கன்னா அதுவே ஒன்றுமே வேண்டாம். நம்மளாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு பயணம் போகும்போதோ ஒரு எங்கேயா ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போதோ நம்ம அம்மாவோடையோ அப்பாவோடையோ போகும்போது அம்மா அப்பா அவங்க வந்து they will take care, எல்லாத்தையும் நம்மளை படித்து பார்த்துப்பாங்க, நமக்கு எந்த கவலையுமே இல்லை, நம்ம கூட போகிறது தான். அதே மாதிரி இந்த பிறவிலே உன்னை நான் வந்து விடாது பற்றி கொண்டு விட்டேன், அதனால் எனக்கு எந்த கவலையுமே இல்லை அப்படிங்கிறத இந்த பாட்டில் சொல்ல வர்றாரு. இதை வந்து முதல்ல அம்மையே அப்பா அப்படிங்கிறார். அம்மையே அப்பா, அம்மையும் நீதான் அப்பனும் நீதான் இல்லையா? அவர் தாயுமானவர், சிவபெருமான் தாயும் அவரே தந்தையும் அவராக இருப்பவர். அர்த்தநாரீஸ்வராக இருக்கும்போது வலப்பக்கத்திலே தந்தையாகவும் இடப்பக்கத்திலே அம்மாவாகவும் அம்மையே அப்பா அப்படிங்கிறார். அம்மையே அப்பா, இந்த அம்மையே அம்மையாகவும் அப்பனாகவும் இருந்து இந்த பிரபஞ்சத்தை பரிபாலிக்கிறவங்க, பரிபாலனை செய்கிறவங்க நீங்கள் தான். சிவபெருமானை வந்து ஒரு ஸ்தூலமாக இருக்கிறார், வந்து அந்த வந்து சிவபெருமான் வந்து ஒரு ஸ்தானுவாக இருக்கிறார், ஒரு நிலைத்த சக்தியாக இருக்கிறார். அம்பாள் வந்து ஒரு இயக்க சக்தியாக இருக்காங்க இல்லையா? சிவபெருமான் வந்து நிலைத்த சக்தி, அம்பாள் வந்து இயக்க சக்தி. சிவபெருமான் ஒரு பேர் ஒளி, அந்த பேர் ஒளியை பிரதிபலிக்கின்ற ரூபமாக அம்பாள் இருக்காங்க. இந்த ஒளி பிரதிபலிக்கலைன்னா நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ வந்து ஒரு லைட் அடிக்கிறோம் நைட்டில், எதிர்த்த ஒரு பொருள் இருந்தால் தான் அந்த லைட் அதில் பட்டு நமக்கு கண்ணுக்கு தெரியும். வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம கண்ணுக்கே லைட் அடித்தா நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால் அம்பா சிவபெருமானுடைய சக்தியை பிரதிபலிக்கின்ற ரூபமாக அம்பாள் இருக்காங்க. அதனால் இருவரும் இயைந்தல், சிவசக்தி ஐக்கியம் ஏற்படும் போது தான் இந்த பிரபஞ்சம் இயங்கும் அப்படிங்கிறது பல முறை சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட அம்மையே அப்பா நீங்கள் எப்படின்னா ஒப்பிலா மணியேங்கிறார். மணின்னா நமக்கு தெரியும் நவரத்னங்கள். இந்த மணிகளிலே எல்லா 9 மணிகள் இருக்குது, எத்தனையோ மணிகள் இருக்குது, அழகான மணிகள் இருக்குது, ஒளிபுரிந்திய மணிகள் இருக்குது. ஆனால் இந்த எந்த மணியும் உன்னுடைய திருவருளுக்கு, உன்னுடைய கருணைக்கு, உன்னுடைய அன்பிற்கு ஒப்பிட முடியாது. அதனால தான் ஒப்பிலா மணியே அப்படின்னா எதனையும் உன்னோட ஒப்பிட முடியாது. மணிக்க மட்டும் இல்லை, எந்த பொருளோடும் உலகத்தில் அவருக்கு ஒப்பு சொல்கிறதுக்கு யார் உண்டு? சிவபெருமானுக்கு ஒப்புடையவர்கள் யாருமே இல்லை. அதனால் ஒப்பிலா மணியேங்கிறார். அப்புறம் அன்பினில் விளைந்த ஆறு அமுது. இப்போ நம்ம சாப்பாடு அமுதம் அப்படின்னா சாப்பாடு வச்சுக்கோங்க. இந்த சாப்பாடு வந்து நம்ம பல விதத்தில் சமைக்கலாம். உப்பு போட்டு சமைக்கலாம், சர்க்கரை போட்டு சமைக்கலாம் இல்லையா? நம்ம வந்து சர்க்கரை பொங்கல்னால் சர்க்கரை போடுவோம், வெண்பொங்கல்னால் சாதாரண நெய் போட்டு சமைப்போம். அது மாதிரி இந்த அமுது, இந்த பேர் அமுது, ஆறு அமுது இருக்கு இல்லையா? அளவு அந்த ஆறு அமுது அப்படின்னா அந்த அமுதமாக இருக்கின்ற இந்த பரமேஸ்வரனுடைய அருள் வந்து அன்பினில் விளைந்தது. இது வந்து சர்க்கரையோ நெய்விலையோ விளைந்ததில்லை, அன்பிலே விளைந்த ஆறமுதே அப்படிங்கிறார். எங்கே எல்லா யாருடைய அன்புன்னா அடியார்களின் அன்பிலே விளைந்த ஆரமுதே. நாங்கள்லாம் வந்து நான் வந்து உன்னை வந்து பிடிச்சிக்கிட்டேன், உன்னுடைய அருள் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அது எனக்கு தகுதியான எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து மெய்மையே அறியாதவன். அதனால் பொய்மையே பெருக்கி, நான் எனக்கு மெய்மையே தெரியாது, உண்மை தெரியாது, ஒரு பொய்யான உலகத்திலே வாழ்ந்து கொண்டு பொய்மையே பெருக்கி அதிலேயே உழன்று கொண்டிருக்கிறேன். அதனால் நான் வந்து பொழுதினை சுருக்கும், நாளெல்லாம் போயிட்டே இருக்குது, வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா சிவன் அருளை, பரமேஸ்வரனுடைய கருணையை எண்ணாத நாளெல்லாம் வீணான நாட்கள் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில் நான் வந்து உன்னை பற்றியே நினைவு இல்லாமல் நான் பொய்மையே பெருக்கி பொழுதினை நாளத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் யாருன்னா ஒரு புலையன். புலையன் அப்படின்னா ஒரு தாழ்ந்தவன், ஒரு தாழ்ந்த புலையன்கிறது பிறவிலே மட்டும் தாழ்ந்த பிறந்தவன் இல்லை, என்னுடைய நடத்தையிலும் நான் இன்றைக்கு செய்கின்ற செயல்பாடுகளும் ஒரு புலையனேன், தாழ்ந்தவனாக. அதனால் எப்படி இருக்குன்னா புழுத்தலையேன் அப்படிங்கிறாரு. புழுத்தலையேன் அப்படின்னா ரொம்ப கெட்டு போனது, புழு அழுகி போனது, இந்த புழுக்களெல்லாம் நெளிவது, அந்த மாதிரி ஒரு கெட்டுப்போன ஒரு தலையுடைய புழு தலையேன் எனக்கு நீ என்ன கொடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா சிவபதம் கொடுத்தீங்க. அந்த சிவபதம் எப்படின்னா, சிவபதம்னா உன்னுடைய திருவடி, சிவனுடைய திருவடி. இது எப்படின்னா திருவடினா செம்மையாய திருவடி. இந்த செம்மைனா இந்த உலகத்திலே உயர்ந்தது செம்மை. இந்த செம்மை தாமரை செம்மைன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த செம்மையே இந்த சிவந்த திருவடிகளை, உயர்ந்த திருவடிகளை, கருணையே வடிவான திருவடிகளை எனக்கு கொடுத்தியே சிவபெருமானே, இப்போயே நல்ல வேளை இப்பயே நான் உன்னை சிக்கன பிடித்தேன். இந்த பிறவிலே நான் இப்போ தான் பிடிச்சேன். இது வரைக்கும் நான் புழுத்தலை புலையனாக இருந்தேன், நான் உன்னுடைய பெருமை அறியாமல் இருந்தேன். இப்பொழுது உன்னுடைய பெருமையை அறிந்து உன்னை சிக்கன பிடித்து கொண்டு விட்டேன், உன்னை இறுக பற்றி கொண்டு விட்டேன். இப்பொழுது நீ என்னை விட்டு எங்கே போக முடியும் அப்படின்னு அழகாக கேட்குறாரு. இதில் வந்து ஜீவாத்மாக்கள் இருக்கின்ற ஒரு நிலையில டிரான்சிஷன் வந்து ஒரு இருந்தது, ஒரு அடிமட்டத்தில் இருந்த ஒரு ஜீவாத்மா மெல்ல மெல்ல உயர்ந்து இறைவனுடைய திருவடிகளை அடைந்து திருவடிகளை பற்றி கொண்டு இறுக பற்றி கொள்ளக்கூடிய நிலைக்கு உயர்ந்த ஒரு டிரான்சிஷன், ஒரு மாற்றத்தை இதில் சொல்கிறார். ஏன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே நினைப்பாங்க, பிறக்கும்போதே எல்லாரும் ஞானியாக பிறக்கிறதில்ல, பிறக்கும்போதே எல்லாரும் வந்து பெரிய உயர்ந்தவர்களாக பிறக்கிறதில்ல. நமக்கே தெரியும். இப்போ அருணகிரிநாதர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்தார். ஆனால் அவருக்கு இந்த ஞானம் கிடைச்சதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஞானியானார். அதே மாதிரி பிறக்கும்போது எல்லாரும் வந்து சாதாரணமாக தாங்க பிறக்கிறாங்க. தன்னுடைய செயல்பாடுகளினால், இறைவனுடைய கருணையினால், அந்த செயல்பாடுகள் மட்டும் இல்லை, அதுக்கு கருணை வேணும், அந்த சிவபெருமானுடைய கருணை வேணும். அந்த கருணையினால் நான் வந்து மெய்மை அடைந்தேன், நான் வந்து செம்மை அடைந்தேன். ஏன்னா நான் மெய்மையை உணர்ந்து கொண்டேன். பொய்யான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவன் அந்த பொய்மையிலிருந்து மெய்மையை உணரும் போது அவன் செம்மை அடைகிறான். அவ்வாறு நான் செம்மை அடைந்தேன். நான் செம்மை அடைந்து உன்னுடைய திருவடிகளை நான் பற்றி கொண்டு விட்டேன். ஆனால் இப்போ இனிமேல் நான் விட மாட்டேன். இதுக்குமுன்னா வந்து நான் செம்மை அடையாத இருந்தபோது உன்னுடைய திருவடிகளை நான் வந்து விட்டுருக்கலாம், நீ வந்திருக்கலாம், உன் திருவடிகளை நான் பிடிச்சிருக்கலாம், நான் விட்டுருக்கலாம், அப்போ நீ என்னை விட்டு நீ விலகி போயிருக்கலாம். ஆனால் இப்போ நான் செம்மையை அடைந்து விட்டேன், நான் அதனால் மெய்மையை உணர்ந்து கொண்டு விட்டேன். அதனால் அந்த செம்மையே உருவான சிவபதத்தை நான் இனிமேல் விடமாட்டேன், அதனால் நீ எங்கேயும் போக முடியாது அப்படின்னு தன்னுடைய உள்ள கிடைக்கையை வந்து அழகாக சொல்கிறாரு. ஒரு அழகான பாட்டு. இந்த பிடித்த பத்தில் எல்லா 10 பாட்டுமே ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை, இந்த பாட்டை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு அளவிலான மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு அழகான பாடலுடன் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் சிவபெருமானுடைய பேரருளும் குறைவில்லாது கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.